ஓம் சரவண பவ. தமிழ் கடவுள் முருகனின் பிறப்பும் வீரமும் ஞானமும் உலகப் பிரபஞ்சத்தின் விதியை மாற்றிய ஒரு தீப்பொறியின் கதையே நம் முருகப் பெருமானின் வரலாறு. பல்லாயிரம் யுகங்களுக்கு முன் இருள் நிறைந்த இந்த காலகட்டத்தில் ஓம் எனும் பிரணவ மொழியாகத் தோன்றிய ஒரு ஞானப் புயல் அசுரர்களின் ஆணவத்தை அழித்து ஞானத்தின் வேலாயுதமாக பக்தர்களின் காவலனாய் நின்றது. தந்தையின் குருவாக மாறி உலகுக்கு ஞானத்தை உணர்த்திய அந்த குழந்தை அகந்தையின் உச்சமாக இருந்த சூரபத்மனை அடக்கி ஞானப் பயணத்துக்கான வாகனமாக ஏற்றுக்கொண்ட அந்த கடவுள்தான் நம் வேலாயுதன் முருகக்கந்தன். அன்பும் வீரமும் அழகும் கலந்த நம் தமிழ் கடவுளான இவருக்கு ஞானப்பழம், முத்துக்குமரன், ஆறுமுகன், வேலவன், கந்தன் என எண்ணற்ற பெயர்கள் உண்டு. இந்த விரிவான தொகுப்பில் முருகப்பெருமானின் அற்புத பிறப்பு, அவரது பெருமைகள், தமிழர்களின் வாழ்வியலோடு அவர் எப்படி பின்னி பிணைந்திருக்கிறார், வேல் அவருக்கு ஏன் ஆயுதமானது, மயில் மற்றும் சேவல் வாகனமானது ஏன் என்ற தத்துவார்த்த விளக்கங்களை ஆழமாக பார்க்கப் போகிறோம். முருகனின் திருவதாரம், அசுர சம்ஹாரம், எம்பெருமான் முருகன் பிறந்ததற்கு காரணமாக அமைந்த வரலாற்று நிகழ்வுகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. தட்சனும் காஷ்யபரும். மூல காரணம்: முன்னொரு காலத்தில் தட்சன் மற்றும் காஷ்யபர் எனும் இரு பிரம்ம ரிஷிகள் கடுந்தவம் புரிந்தனர். தட்சன் அரச வாழ்க்கையை அடைந்தான். அவனுக்கு உலகத்துக்கே தாயான சக்தி தேவியே மகளாகப் பிறந்தாள். அவளை ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமான் மணந்த பாக்கியம் பெற்றும் அவன் கர்வத்தினால் சிவபெருமானை மதிக்காமல் அழிந்து போனான். காஷ்யபரோ முனிவர் வாழ்வை தேர்ந்தெடுத்தும் மாயை எனும் பெண்ணின் அழகால் தவ வலிமையை இழந்தார். காஷ்யபருக்கும் மாயைக்கும் மனித உருவில் பிறந்தவன் சூரபத்மன். யானை முகத்துடன் பிறந்தவன் தாரகாசுரன். சிங்கமுகத்துடன் பிறந்தவன் சிங்கமுகாசுரன். தனக்கு பிறந்தவர்கள் அசுரர்கள் என்று அறிந்த காஷ்யபர் தன் மகன்களை அழைத்து, உலகிலேயே உயர்ந்தவர் சிவபெருமான், அவரை பகைக்காதீர்கள், அவரிடம் தவம் செய்து வரங்களை பெற்று நல்ல முறையில் வாழுங்கள் என்று அறிவுறுத்தினார். தந்தையின் அறிவுரைப்படி மூவரும் தவமிருந்தனர். அவர்களுக்கு வரமளிக்க வந்த சிவபெருமானைக் கண்டதும் பேராசை எனும் மாயை அவர்கள் மனதை ஆட்கொண்டது. அவர்கள் 1008 உலகங்களையும் 108 அண்டங்களையும் ஆளும் வரத்தையும் அதோடு சாகாத வரத்தையும் கேட்டனர். சிவபெருமான், சாகாத வரம் இந்த உலகில் பிறந்த எந்த உயிருக்கும் கிடையாது. ஆனால் உன் மரணத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய வரத்தை நான் உனக்கு தருகிறேன் என்றார். கர்வம் கொண்ட சூரபத்மன், சுவாமி, பெண்ணுக்கு பிறக்காத, ஆனால் பெண்ணுக்கு மகனாக இருக்கிற ஒருவனால் மட்டுமே எனக்கு முடிவு வரவேண்டும் என்று வரம் கேட்டான். சிவபெருமானும் வரம் தந்து மறைந்தார். அந்நாள் முதல் தன்னை அழிக்க யாரும் இல்லை என்ற அகந்தையில் சூரபத்மனின் அட்டகாசங்கள் ஆரம்பித்தன. முனிவர்களையும் தேவர்களையும் நவகிரகங்களையும் கூடச் சிறையில் அடைத்து தேவலோகப் பெண்களுக்கு கொடூரமான கொடுமைகளைச் செய்தான்.
அவனது கொடுமையால் அனைத்து உலகங்களும் நடுங்கின. சூரபத்மனின் கொடுமைகளை தாங்க முடியாத நாரதர், பிரம்மா, மகாவிஷ்ணு உள்ளிட்ட தேவர்கள் கைலாயம் சென்று ஈசனிடம் முறையிட்டனர். சிவபெருமானுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என 5 முகங்கள் உள்ளன. அதோடு ஞானிகள் மட்டுமே காணக்கூடிய அதோ முகம் என்று சொல்லப்படும் ஞான முகமும் உண்டு. சிவபெருமான் தன் 6 முகங்களில் இருந்தும் நெருப்பு பொறிகளை வரவழைத்து அவற்றை நெற்றிக்கண்ணால் வெளிப்படுத்தினார். அந்த கணத்தில் உலகம் ஒரே வெப்பமயமாக மாறியது. வெப்பத்தை தாங்க முடியாமல் ஓடிய பார்வதி தேவியின் காலில் இருந்த கொலுசிலிருந்து சிதறிய நவரத்தினங்கள் நெருப்பின் வெப்பம் பட்டு நவவீரர்களாக மாறினர். அக்னி பகவான் அந்த 6 நெருப்புப் பொறிகளையும் கொண்டு சென்று சரவணப் பொய்கையில் சேர்த்தார். அங்கு வெப்பம் தணிந்து அந்த நெருப்புப் பொறிகள் 6 தாமரை மலர்களில் சிவந்த நிறத்தில் ஜொலிக்கும் 6 குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் 6 பேரும் எடுத்து பாலூட்டி வளர்த்தனர். அன்னை சக்தி தன்னுடைய சக்திகளை அவர்களுக்கு அளித்து அந்த பெண்களுக்கும் தெய்வாம்சம் கிடைக்கச் செய்தார். பின்னர் பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் சேர்த்து அணைத்தபோது 6 முகங்களும் 12 கரங்களும் கொண்ட ஒரே குழந்தையாக ஆறுமுகனாக மாறினார். இதனாலேயே இவர் ஸ்கந்தன், ஒன்றாகச் சேர்ந்தவன் என்ற பெயரையும் பெற்றார். சிவபெருமானின் உத்தரவுப்படி முருகப்பெருமான் தன் பிறப்பின் நோக்கத்தை நிறைவேற்ற 6 நாட்கள் போர் செய்து சூரபத்மன் உள்ளிட்ட அசுரர்களை வதம் செய்தார். முருகப்பெருமானின் பெயர்களும் ஞானத் தத்துவமும். முருகன் எனும் பெயருக்கு பின்னால் பல உயர்ந்த ரகசியங்களும் தத்துவங்களும் ஒளிந்திருக்கின்றன. முருகன் அழகு, இளமை, இயற்கையான மனம் ஆகிய 3 குணங்களும் இணைந்தவர். மு. முகுந்தன், திருமால், ரு. ருத்ரன் சிவன், கி. பிரம்மா. மும்மூர்த்திகளின் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தொழில்களைச் செய்து மக்களுக்கு அருளைத் தரும் கருணை நிறைந்த கடவுள். குமரன் எப்போதும் இளமையுடன் பொலிவுடன் இருப்பவர். விசாகன் வைகாசி விசாக நட்சத்திர பௌர்ணமி நாளில் பிறந்தவர். சுப்பிரமணியன் சு. மங்களம் மற்றும் பிரம்மண்யம் வேத அறிவு ஆகியவற்றிலிருந்து பிறந்தவர். வேதத்தின் வடிவம். சேயோன் சிவந்த நிறம் கொண்டவன், சிவபெருமானின் குழந்தை. இந்த சொல் சங்க இலக்கியங்களில் பரவலாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. முருகனின் ஞானம் யாராலும் அளவிட முடியாதது. அவர் தன் தந்தையான சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தின் ஓம் பொருளை உபதேசம் செய்தார். இந்த செயலால் அவர் ஞான பண்டிதன், சுவாமிநாதன் என்று அழைக்கப்படுகிறார். இது ஒரு குழந்தை தன் தந்தையின் குருவாக மாறி உலகுக்கே ஞானத்தை உணர்த்திய அரிய நிகழ்வு ஆகும். 6 முகங்களின் குணம் மற்றும் தத்துவங்கள். முருகனின் 6 முகங்கள் வெறும் வடிவங்கள் மட்டும் கிடையாது.
அவை ஆறு உன்னதமான குணங்களையும் தத்துவங்களையும் குறிக்கின்றன. ஞான முகம் அறியாமை எனும் இருளை நீக்கி அறிவை ஒளியாகக் காட்டுவது. பேரழகு முகம் இளமையும் பொலிவும் நிறைந்த முருகனின் அழகை குறிப்பது. வீரமுகம் அசுரர்களை அழித்து நல்லவர்களை காக்கும் வல்லமையை உணர்த்துவது. அருள்முகம் பக்தர்களுக்கு அருள் கொடுப்பது. மனதார வணங்குபவரை காக்கும் கருணை உள்ளத்தை காட்டுவது. மோட்சமுகம் பக்தர்களை காத்து அவர்களுக்கு மோட்சத்தை அளிப்பது. வேள்வி முகம் வேள்விகள், யாகங்கள், பூஜைகள் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்கிற குணம். மேலும் இந்த ஆறு முகங்களும் மற்ற தெய்வங்களான மகாவிஷ்ணு, அக்னி பகவான், தத்தாத்ரேயர், பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் கந்தன் ஆகியோரின் அம்சங்களை உள்ளடக்கி முருகன் ஒரு முழுமையான கடவுளாக இருப்பதையும் உணர்த்துகிறது. முருகனின் ஆயுதம் வேலின் தத்துவம். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் வெறும் போர் கருவி அல்ல, அது ஞானத்தின் உச்சமான ஒரு தத்துவ அடையாளமாகும். முருகன் வேலை எடுத்ததற்கு முக்கியமாக கூறப்படும் காரணங்கள்: சக்திதரர். சூரபத்மனை அழிப்பதற்காக பார்வதி தேவி தன் சக்திகளையெல்லாம் ஒன்றிணைத்து அதை ஒரு ஆயுதமாக மாற்றி முருகனுக்கு வழங்கினார். இந்த ஆயுதம்தான் வேல். எனவே வேல் என்பது அன்னை பராசக்தியின் வடிவமாகவே பார்க்கப்படுகிறது. அதனால் அவர் சக்திதரர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஞானத்தின் வடிவம். வேலின் நுனிப்பகுதி கூர்மையாகவும் நடுப்பகுதி அகலமாகவும் அடிப்பகுதி ஆழமாகவும் இருக்கும். இது ஒரு மனிதனின் அறிவு கூர்மையாகவும் விசாலமாகவும் அதே சமயம் ஆழமாகவும் இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. வேலின் சிறப்புகள். வெற்றி வேல். வெல் எனும் வினைச் சொல்லில் இருந்துதான் வேல் என்ற பெயர் வந்தது. வேல் என்றால் வெற்றி. அதை ஏந்தியவர்களுக்கு அது நிச்சயம் வெற்றியை அளிக்கும். அதனால்தான் அது வெற்றி வேல் என்று போற்றப்படுகிறது. அறியாமை அழிப்பு வேல் ஞானத்தோட அடையாளம். ஒருத்தரின் மனதிலுள்ள ஆணவம், அறியாமை, கெட்ட எண்ணங்கள் போன்ற அனைத்தையும் அழிக்கும் சக்தி இந்த ஞானவேலுக்கு உண்டு. பக்தி பாதுகாப்பு. முருகனை மனதார நம்பி வணங்குபவர்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் முருகன் வருவதற்கு முன்னாலேயே வேல் சென்று அவரை காக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. வேலுண்டு வினை இல்லை என்ற வாக்கியம் இதைத்தான் குறிக்கிறது. மயில் மற்றும் சேவல் வாகனத் தத்துவம். முருகன் தன்னை எதிர்த்த பகைவனையும் ஆட்கொண்டு தன்னுடைய வாகனமாகவும் கொடியாகவும் மாற்றி அருள்பாலித்த செயல் அவரது கருணையையும் ஞானத்தின் வலிமையையும் காட்டுகிறது. மயில் வாகனமானது ஏன்? சூரபத்மனுடன் நடந்த போரின் இறுதிக் கட்டத்தில் அவன் ஒரு பெரிய மாமரமாய் மாறி நின்றான். அப்போது முருகன் தன் கையிலிருந்த வேலாயுதத்தால் அந்த மாமரத்தை இரண்டாகப் பிளந்தார்.
ஞானம் உணர்ந்த சூரபத்மன் தன் தவற்றை மன்னிக்கும்படி வேண்டினான். முருகப்பெருமான் கருணையால் அந்த மாமரத்தின் ஒரு பாகத்தை மயிலாகவும் மற்றொரு பாகத்தை சேவலாகவும் மாற்றி அருளினார். மயில் வாகனம் உணர்த்தும் தத்துவம். மயில் அழகுக்கு மட்டுமல்ல, ஞானத்திற்கும் அடையாளம். மயிலின் தோகை விரிக்கும் போது அது ஓம் எனும் பிரணவ மந்திர வடிவில் இருக்கும் என்று கூறுவார்கள். மயிலானது சூரபத்மனின் அகந்தை, ஆணவம், மாயை ஆகிய மூவர் மலங்களை குறிக்கிறது. ஆணவத்தின் உச்சமாக இருந்த அசுரனையே தன் வாகனமாக்கிக் கொண்டது போல ஒரு பக்தனின் மனதில் இருக்கும் ஆணவமும் அகந்தையும் நீங்கி அவன் இறைவனைச் சரணடைய வேண்டும் என்பதே மயில் வாகனம் உணர்த்தும் தத்துவமாகும். சேவல் கொடியின் பொருள் விடியலின் அறிவிப்பு. சேவல் அதிகாலையில் கூவி அறியாமை எனும் இருள் நீங்கி விடியல் வந்துவிட்டதை அறிவிக்கும். அதேபோல முருகனின் சேவல் கொடி அறியாமை இருளை நீக்கி ஞானத்தை, ஒளியை பரப்பும் என்பதை குறிக்கிறது. சேவல் தனது குஞ்சுகளை பாதுகாப்பது போல முருகனின் சேவல் கொடியானது தன்னை வணங்கும் பக்தர்களை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காக்கும் என்ற நம்பிக்கையை உணர்த்துகிறது. பொதுவாக முருகனின் சிலைகளில் நிற்கும் மயில் தனது ஒரு காலால் பாம்பை மிதித்தபடி இருக்கும். பாம்பு ஆணவம், பொறாமை, பொய் போன்ற தீய குணங்களை குறிக்கும். மயில் பாம்பை மிதிப்பது முருகப்பெருமான் தன் பக்தர்களின் மனதில் இருக்கும் இந்த கெட்ட குணங்களை அழித்து ஞானத்தையும் நல்லெண்ணங்களையும் தருவார் என்பதை குறிக்கிறது. தமிழர்களின் வாழ்வியலில் முருகப்பெருமான் முருகன் வெறும் கடவுள் மட்டும் அல்ல, அவர் தமிழர்களின் கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கிறார். சங்க காலத்தில் மலைகளும் மலை சார்ந்த பகுதிகளும் குறிஞ்சி நிலம் என்று அழைக்கப்பட்டன. குறிஞ்சி நிலத்தின் கடவுளாக முருகப்பெருமானே இருந்தார். அங்கு வாழ்ந்த மக்கள் வேடர்கள் வேட்டையாடி கிடைத்த பொருட்களை முருகனுக்கு படைத்து முருகனை தங்கள் தலைவனாக பார்த்து வழிபட்டனர். அவர்கள் முருகனை புகழ்ந்து குரவை பாடி வெறியாட்டமாடி வழிபட்டனர். முருகனின் வாழ்வும் தமிழர்களின் வாழ்வும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்றுடன் ஒன்று கலந்திருப்பதை இவை காட்டுகின்றன. அறுபடை வீடுகள் வீரம் மற்றும் அருள் முருகன் செய்த முக்கியமான வீரச் செயல்களோடும் அவரது ஒவ்வொரு குணத்தோடும் தொடர்புடைய 6 முக்கியமான வீடுகளை முருகனுக்கு மட்டுமே உள்ளன. திருப்பரங்குன்றம், மதுரை. இங்குதான் முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டார். இது அவரது அருள் நிறைந்த மனக்கோலத்தை குறிக்கிறது. திருச்செந்தூர், தூத்துக்குடி. இங்குதான் முருகன் சூரபத்மனை அழித்து தேவர்களை காப்பாற்றினார். இது அவரது வீரத்தையும் அநீதியை அழிக்கும் குணத்தையும் காட்டுகிறது.
பழனி, திண்டுக்கல். ஞானப்பழத்திற்காக கோபப்பட்டு தன் குடும்பத்தை பிரிந்து ஆண்டி கோலத்தில் நின்ற இடம். இது அவரது ஞானத்தையும் எளிமையான குழந்தை மனதையும் உணர்த்துகிறது. சுவாமிமலை, கும்பகோணம். தன் தந்தையான சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த இடம். இது அவரது ஞான பண்டித கோலத்தை காட்டுகிறது. திருத்தணி, திருவள்ளூர். இங்குதான் முருகன் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். இது அவரது காதல் குணத்தையும் வேட்டையாடும் ரூபத்தையும் காட்டுகிறது. பழமுதிர்ச்சோலை, மதுரை. இங்குதான் முருகன் கிழவனா வந்து அவ்வைக்கு ஞான உபதேசம் செய்து அருள் புரிந்தார். இது அவரது எல்லையற்ற கருணையை வெளிப்படுத்துகிறது. சரவணபவ மந்திரத்தின் மகிமை. 6 எழுத்துக்களைக் கொண்ட சரவணபவ் எனும் சக்தி வாய்ந்த மந்திரம் முருகனின் முழு அருளையும் தரும். இதன் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு நன்மையை குறிக்கும். ச செல்வ வளம், லட்சுமி அருள். ரா அறிவு வளர்ச்சி, சரஸ்வதி அருள். வ வாழ்வின் சுகங்கள், மோட்சம். ந எதிரிகளை, தீய எண்ணங்கள், கஷ்டங்கள் வெல்லும் சக்தி. பா ஆபத்துகளில் இருந்து காத்தல், நீண்ட ஆயுள். வ நோயற்ற வாழ்வு, ஆரோக்கியம். இந்த 6 எழுத்துக்களையும் ஒன்றாகச் சொன்னால் முருகனின் முழு அருளும் கிடைக்கும். முருகனை வழிபடுவதன் அவசியம். நாம் பொதுவாக ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு கடவுளை வணங்குவோம். ஆனால் முருகப்பெருமானை மட்டும் எல்லா தேவைகளுக்காகவும் ஒரே நேரத்தில் வணங்க முடியும். உடல் ஆரோக்கியம் பெற கந்த சஷ்டி விரதம் இருத்தல், சந்தன அபிஷேகம் செய்து பிரசாதம் பூசுதல். பலன்: உடல் நோய்கள், தோல் தொடர்பான பிரச்சினைகள் நீங்கும். ஞானம் அண்ட் கல்வி பெற சுவாமிமலை முருகனை வணங்குதல், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் பாடல்களை படித்தல். பலன்: அறியாமை நீங்கி ஞானம் பெருகும், கல்வியில் மேன்மை உண்டாகும். செல்வம் அண்ட் தொழில் வளம் பெற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கடல் நீராடி வணங்குதல், கந்த சஷ்டி கவசம் தினமும் சொல்லுதல். பலன்: தொழிலில் தடைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். திருமணம் அண்ட் குழந்தை பாக்கியம். திருத்தணி முருகனை வணங்குதல், செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வரளி மாலை சாத்தி விரதம் இருத்தல். பலன்: திருமணத் தடை நீங்கும், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீரம் என் பயம் நீங்க பழனி முருகனுக்கு காவடி எடுத்தல், வேலாயுத வழிபாடு செய்தல். பலன்: மனத்திலிருந்த பயம், குழப்பம் நீங்கி வீரம் உண்டாகும், எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும். முருகன் தன் வேலாயுதத்தால் சூரபத்மனை அழித்தது போல உங்கள் மனதிற்குள் இருக்கும் ஞானம் என்னும் வேல் எல்லா பயத்தையும் குழப்பத்தையும் கர்வத்தையும் அழிக்கும். வெற்றிவேல், வீரவேல். இந்த முருகனின் கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பயம் வந்தாலோ, குழப்பம் வந்தாலோ அல்லது கஷ்டம் வந்தாலோ அது சூரபத்மன் போல ஒரு மாயை என்பதை உணர்த்துகிறது. ஞானத்தை நாடுங்கள், நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.